Hello friends, வாங்க தேங்காய் பூ எடுக்கலாம். நம்ம வீட்டில் மரத்துலேருந்து விழுந்த தேங்காய் இது முளைச்சி போச்சு. அதனால் இது பூவாக எடுத்து சாப்பிட்லான்ட்டு முடிவு பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம இதை உரிச்சிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு கட் பண்ணுவோம். தேங்காய் பூ கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, ரோட்டு கடையிலலாம் விற்கும். உரிச்சிடலாம் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், உரிச்சிட்டோம். இப்போ நம்ம இதெல்லாம் பிச்சிடலாம் முனையில். ஓகேவா? இதெல்லாம் பிச்சுட்டு இந்த இது கடையில் உடைக்கிற மாதிரி நம்ம உடைக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படியே சுற்றி சுற்றி லைட்டாக தட்டுவோம். ரவுண்டாக உடஞ்சிச்சுன்னா உள்ளே இருக்குது ரவுண்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணலாம். ஓகே ஓகே ஓகே, சூப்பராக வந்து விட்டது. இங்கே பாருங்கள், இது உள்ளே இருக்குது. ஒரு ஸ்பூன் இருந்தால் நோண்டி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது தேங்காய் பூ. இது சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா உடஞ்சிருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை இது மாதிரி வரும்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது இது. ஓகே, எடுத்துடலாம். இங்கே பாரு, சூப்பராக இருக்கா? அட்டகாசமாக இருக்குது. அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியது தான் இதை. இதே மாதிரி அந்த தேங்காவை நம்ம வெட்டி எடுத்துருவோம். வாங்க, இன்னொரு தேங்காவை நம்ம அதே மாதிரி உரிச்சிருவோம். இது அப்படியே நம்ம நல்லா பள்ளம் தோண்டி போச்சுன்னா தென்னை உரம் ஆயிடும். அடுத்ததை நம்ம இது பண்ணிட்டோம் பாருங்க, பிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை உடச்சிருவோம். அவ்வளோதான். இதெல்லாம் உடச்சிட்டு நம்ம திரும்பவும் இதையும் அதே மாதிரி தட்டுவோம். பொறுமையாக பொறுமையாக அப்படியே ரவுண்டாக தட்டிக்கிட்டே வரணும். தட்டு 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 தட்டு. இதுவும் அதே மாதிரி வந்துச்சுன்னா ஓகே. வந்து விட்டது. இதுவும் சூப்பராக வந்துட்டு, சூப்பராக நைஸ், வெரி பியூட்டிஃபுல். வாங்க கட் பண்ணுவோமா? இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி சூப்பராக இருக்கும் பூ, ஒயிட் கலராக பாருங்கள், சூப்பராக பஞ்சு பஞ்சாக இருக்கும். அப்படியே கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் சாப்பிட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, கொஞ்சம் சாப்பிட்டே பார்த்துட்டேன் நான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் வேணால் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அது நம்ம வீட்டிலே தேங்காய் கிடச்சுன்னா தண்ணியில் போட்டு வச்சுன்னா அது மாதிரி வளர்ந்துடும். அப்படியே நம்ம இந்த ரெடி பண்ணால் தேங்காய் பூ சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். அது மாதிரிங்க துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனை வரும், கம கமன்னு நல்லா தித்திப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ ட்ரை பண்ணிங்களா? யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதுமாதிரி வீட்டில் வளர்ந்த தேங்காவே இதுமாதிரி பூ மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.